வனவுலே கடவுளோட்டி விருக்கு அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் மூணாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் நான் பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்லதான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்க்க லக்னத்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ருச்சிக ராசி நான் நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பங்களை பார்க்குறதோட விட மகர ராசிக்கான பலங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசாபுத்தி பழங்கள் உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தங்கள் நடக்குதோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அதுக்கப்புறம் வீடியோட டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் சிம்மராசி சிம்மராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி சூரியன் ஆறில் இருக்காருனா ஸோ வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து நல்ல விஷயங்கள் நடந்தாலும் நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு வியாழன் வெள்ளி சனிக்கிழமைகளில் வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ ஒரு நல்ல விஷயங்கள் தான் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் வந்து வேலை விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பாக இருக்குது நல்ல ரொட்டேஷன் நல்ல ரோலிங் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க ஸோ உங்களுக்கு மூன்றாம் அதிபதி ஸோ மூணாம் அதிபதியான சுக்ரன் எட்டில் வந்து உச்சமாகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய ஒப்பந்தங்கள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும் பட் உள்ளே போய் சைன் பண்ண போகணும் ஐயோ போய் மாடிட்டோமேங்கிற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஸோ அது பதினொன்றில் இருக்கும்போது பெரிய லாபங்கள் பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான வைப்போம் அம்மா அப்பா சார்ந்த விஷயங்கள் வண்டி வாகனங்கள் வெளிநாட்டில் இருக்கணும் பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதில் சிறப்பான விஷயங்கள் தான் ஐந்தாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க ஸோ தொழிலில் வந்து ஏதாவது சகல கால் வைக்காமல் இருக்கணும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து எதுவும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது குழந்தைகள் வந்து கொஞ்சம் நம்மளை கொஞ்சம் இடாவிடமாக பேசுகிற அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதியான சனி வந்து ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து பேதங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்களில் நல்ல வளர்ச்சிகள் நல்ல ஏற்றங்கள் இருக்கும் சார் எந்த வித இதுவும் இல்லை பட் இருந்தாலும் வந்து ஆறாம் அதிபதி போது கொஞ்சம் அந்த மனஸ்தாபம் சின்னதாக இருக்கும் அது மட்டும் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பு நல்ல தொழில் வளர்ச்சியில் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும் வேலையில் வந்து அப்கிரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் எட்டில் வந்து ராகு இருக்கா ஸோ எட்டில் உள்ள ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி உடைய சாரத்தில் இருக்கும்போது ஒரு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும் சின்ன சின்ன விஷயங்களில் வந்து சின்னதாக ஒரு எமோஷனான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும்போது மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து அதீத பேராசையை காட்டி மற்றவங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் பதினொன்றில் இருக்கும்போது பெரிய வளர்ச்சி பெரிய லாபங்கள் வருது வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் வே மேற்படிப்புலாம் வந்து சீட்டுக்காக நீங்கள் கேட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான ரொம்ப ரொம்ப இருக்குங்க சொத்துக்க சொத்துக்கு சார்ந்த விஷயம் பெரிய லாபகரமாக முடிவதற்கான வாய்ப்பு புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதியான சுக்கரன் வந்து எட்டில் உங்களுக்கு வந்து உச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் புதிய ஒப்பந்தங்களோ வீடு வாசல் சொத்துகள் மற்ற தொழில் ரீதியான விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் ஏன்னா வந்து எட்டியில் உச்ச சுக்கரன் இருக்கும்போது அதீதமான ஆசைகளை களைக்கிட்டு நம்மளை மம்பளை மாட்ட விட்டோம் அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏன்னா எட்டாம் இடங்கிறது அதனால் கொஞ்சம் ஆசைகளை தூண்டிவிட்டு நம்மளை மாட்டு விட்டுன்றது இவ்வளோ தான் பேசுகிறோம் ஒன்பதாம் மதிப்பெண்ண செவ்வாய் வந்து லாபமாக இருக்கிறார் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே சிறப்பான ஒரு விஷயமாக தான் இதுவரை பார்த்துட்டு பொது பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பலங்கள் சிம்ம லக்னமாக இருந்த சூரிய தசாப்தி வந்து சூரியன்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காருங்க ஸோ உங்களில் வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள் நல்ல லாபமாக இருக்கும் உடல் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கடன் கேட்டு எடுத்துல கிடைக்கிறதுக்கான நல்லா இருக்கும் வேலையில்லாத வேலையை கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க மற்றபடி வந்து இரண்டு பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும் நல்ல ரொட்டேஷன் ஃபன் ஃப்ளோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருப்பது இப்போ ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கணும் சந்திரன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்காருங்க ஸோ உங்களுக்கு திங்கள் செவ்வாயில் வந்து சந்திராசிரமங்கிற ஒரு விஷயம் நடக்கிற கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதில் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்பாளர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிரு காலகட்டங்கள் சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தேசாபத்தி என்ன செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருந்தால் பதினொன்றில் இருக்கும்போது தாய் தந்தையார் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் மற்றபடி பூமி மற்றும் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பெரும் லாபங்கள் வருவதற்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது சிம்ம லக்னமாக இருந்து ராகு தேசாபதி ராகு எட்டில் இருக்க தனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஜாஸ்தியம் தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் கணவன் மனைவி சின்ன ஒரு மன உளைச்சல் வருதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து குரு தேசாபத்தியம் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்து எட்டாம் அதிபதியாக இருந்து அது பத்தில் இருக்கும்போது தொழில் அகல கால் வைக்காமல் இருக்கணும் குழந்தைகள் வந்து வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்போம் கொஞ்சம் பார்த்து நடக்கணும் சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு சனி திசை பார்த்துனா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது கணவன் பண்ணிக்கிறோம் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் வேலை விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றமான விஷயங்கள் நடத்துறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் போது க சிம்ம லக்னமாக இருந்த புதன் தசா புதன் ரெண்டு பதினொன்றாவது புதன் வந்து ஆறில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்லா கேட்டெட்டில் கடன் கிடைக்கிறது நல்ல ரொட்டேஷன் வந்து நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான ஆகும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க உடல் ரீதியான விஷயங்கள் ஏதாச்சும் வந்து அவஸ்தப்பட்டுருந்திங்கன்னா அதனால் ரிலீவ் ஆகிறதுக்கான ரொம்ப சவ சிறப்பாக இருக்குது சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு திசாபுத்தி அந்திரங்கள் ஸோ குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்காருங்க அஞ்சாமதி பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் குழந்தைகள் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏதாவது சூதுகுது ஆரோனா கொஞ்சம் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அதனால் ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன் தொழில் ரீதியான விஷயம் அகலகால் வைக்காமல் இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது சிம்ம இருந்து புதன் திசாபுத்தி அந்த இரண்டு பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரில் இருக்கும்போது நல்ல ரொட்டேஷன் நல்ல ஃபன் ரோலிங்லாம் இருக்கிறதுக்கான கனவு சிறப்பாக இருக்கிறது சிம்மலகனமாக வந்து கேது தேசாபு கேது வந்து ரெண்டுல இருக்கும்போது கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் ரொட்டேஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா யார்ட்டையா பேசும்போது இது பண்ணும்போது கொஞ்சம் வர வரமாறு விஷயங்களை விடுக்குன்னு பேசி கத்தி ஏற்பட்டதற்கான வாய்ப்பு இருக்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் சிம்மலகனமாக வந்து சுக்கர தேசம் சுக்கர வந்து எட்டில் இருக்காருங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை அது மட்டும் இல்லாமல் தாயார் தாயார் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க ஏன்னா எட்டில் உள்ள கிரகம் வந்து பேராசையை காட்டி நம்மளை கௌத்து விடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ மற்றபடி எனக்கு ஒரு நல்ல விஷயம் நல்ல ஒரு மாற்றங்கள்லாம் வரணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் மனதார இரணை பிரார்த்தனை கண்டிப்பா போறதுக்கான டிப் ஆஃப் த வீக்ல நம்ம பார்க்க போறது பார்த்திங்கன்னா மகா கும்பமே கும்பமேளா ஸோ மகா கும்பமேளாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மகா கும்ப மேளா ஸோ இப்போ வந்து மகா கும்பமேளா நடந்துகிட்டு இருக்கு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட இந்த உத்திரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மனித தலையாக இருக்கிற மாதிரி விஷயங்களே பண்ணி வச்சுருக்கதும் மூன்று நதிகள் சங்கமிக்கிற ஒரு இடத்துல வந்து நம்ம குளிக்கணும் குளித்தா அன்னிக்கு வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மோட்சம் கிடைக்கும் அன்றைக்கி வந்து குளிக்கிறவனா நல்லவனாக மாறிடும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து எல்லாருமே பாவம் போயிடும்னு சொல்லிட்டு ஓடி போய் குளிக்க போயிருக்காங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பெரிய வியாபாரமும் இருக்குது ஸோ ராணீகம்ங்கிறது வந்து அரசு சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பெரிய லாபமாக இருக்கிறது ஒரு யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க அந்த காலத்துலலாம் வந்து ராஜாக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நிதி நமக்கு நெருக்கடி இருக்குது நமக்கு வந்து பணம் சரியாக வரலனா ஒரு பெரிய ஆன்மீக கோயிலை கட்டுவாங்க அந்த கோயிலில் வந்து எல்லோரும் கொண்டாந்து காசை கொட்டிடுவாங்க ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் இது வந்து பழங்கால கதை ஒன்று சொல்கிறாங்க என்ன கதை சொல்கிறாங்கன்னா அந்த அமிர்தத்தை எடுத்துகிட்டு வரும்போது அப்படி சிந்திடுச்சு சிந்தும் போது ஒரு மூணு இடத்துல விழுந்துருச்சு அந்த மூணு இடத்துல வந்து விழுந்த இடம் தான் அந்தந்த இடம் ஸோ பிரயாக் இந்த மாதிரி இடங்களில் எல்லாம் விழுந்திருக்கு அந்த மூணு இடம் பார்த்திங்கன்னா எல்லாமே நார்த் தான் வந்து சவுத் இந்தியாவில் ஒரு கோயிலில் விட விவையே ரொம்ப கஷ்டமாக இருக்குல்லங்க ஸோ அதை வச்சு தான் வந்து இவங்க மகாமகம் அந்த குருவும் சூரியனும் வந்து வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து மீட் ஆகிற இடத்த வந்து கொண்டாடிட்டு வராங்க பட் இருந்தாலும் இது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இது வந்து எஸ்ஆ நோவா இது வந்து பலன் கொடுக்குமா கொடுக்காதுங்கிறத நம்மளுடைய கேள்வி ஸோ மகாமகங்கிறது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி சூப்பராக இருக்குன்னே வச்சுப்போம் நான் இல்லைன்னே சொல்ல எதிரான ஆளே கிடையாது பட் போகிற அத்தனை கோடி பேர்களுக்கும் பாவம் போயிருமா யோசிச்சு பாருங்க அதெல்லாம் போகவே போகாதுங்க ஏங்க நீங்கள் பண்ண கர்மாக்களை நீங்கள் தான் இப்போ சாமி கிட்டே போயிட்டு நான் முக்கூடலில் போய் குளிச்சுட்டு வந்துடுவேன் குளிச்சுட்டு வந்தால் எல்லா பாவம் போயிருங்கிறது எவ்வளோ அம்பகான விஷயம் கர்மாங்கிறது வந்து நீங்கள் வந்து நிறைய கர்மாக்கள் இருக்குது சிலதை அனுபவித்து தீர்க்கிற கர்மா இருக்குது அகோரிங்கெல்லாம் வந்து அங்கே நிற்கிறாயங்க ஸோ அவங்களாம் பெரிய ஆளுங்க ஞானிகள் ஓகே அவங்களுக்கு ஓகே நீங்கள் ஏங்க போகிறீங்க அவ்வளோ கூட்டம் அவ்வளோ கோடிக்கணக்கான ஒரு கக்கூஸ் வசதி கரெக்டாக இருக்காது தண்ணி கரெக்டாக இருக்காது நம்ம போய்ட்டு முப்பது பேர் செத்து போயிட்டான் ஆ இந்த நெருக்கடி தேவையா யோசிச்சு பாருங்கள் எங்கள் பக்கத்தில் எவ்வளோ பெருமாள் கோயில் வந்து விலைக்கேற்ற முடியாமல் இருக்குங்க அங்கே ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம் பக்கத்தில் எவ்வளோ ஐயருங்க கஷ்டப்படுறாங்க அங்கே போயிட்டு அவளுக்கு ஒரு பத்து ரூபா பத்து ரூபா போடவே மாட்டான் அந்த ஒரு ரூபா ரெண்டுருவா போடுற கேஸை நான் இன்றைக்கும் பார்க்குறேன் ஒருரூவா ரெண்டுருவாக்கி என்னங்க வாங்க முடியும் மகா போயிட்டு அவ்வளோ செலவு இந்த ஃப்ளைட்லேயும் ட்ரெயின்லேயும் போயிட்டு நான் ஜோதிடன் சாமி இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை ஓகேங்களா அதே மாதிரி நான் ஆன்மீகத்துக்கு வந்து எதிரானவன் கிடையாது மகாமகம் முடிச்சாலும் அங்கே முக்கூடல் இருக்க தான் செய்யும் இதை பற்றி வந்து ஓஷோ வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காருங்க அங்கே வந்து ஒரு பர்ட்டிகுலர் டைம் நல்லா புரிஞ்சுங்க இவங்க வந்து ஒரு மாதம் நடத்துகிறாங்க இல்லையா அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக பவர் இருக்காது அந்த பர்ட்டிகுலர் ஒரு நிமிஷம் தான் இருக்குமா அங்கே அந்த கிரக நிலவரங்களும் அந்த நட்சத்திரம் கரணம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றது ஒரே ஒரு நிமிஷம் தான் அந்த இடத்துல இருக்கும் அந்த முக்கூடலாம் அந்த பவர்ஸ் இருக்கும் அப்போது அந்த ஒரு நிமிஷத்தில் எத்தனை பேர் பிடிக்கிறானோ அவனுக்கு மட்டும் தான் மற்றபடி வேறு யாரும் கிடையாது இது தெரியாமல் ஒரு மாதம் ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக போய் ட்ரெயினு அலைஞ்சு விளைஞ்சி எவ்வளோ கொடுமை பாருங்கள் நம்ம எதுக்குங்க நம்ம உடம்பே கோயில் உள்ளுக்குள்ளே இருக்கிறது சாமி பக்கத்து தெருவில் இருக்கிற சாமியை பண்ணுவோம் எனக்கு திருப்பதிக்கே போயிட்டு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் போயிட்டு அங்கே கூட்டத்தில் நின்று கூண்டில் போட்டு சிறை வச்சு அதுக்கப்புறம் போய் பெருமாளை பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாளுக்கு எண்ணெய் வாங்கி வாங்கிக்கொடு பெருமாள் இருக்கறதுக்கு வாங்கி வாங்கிக்கூடு அதை விட்டுட்டு இது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் தான் நான் சொல்லுவேன் நான் ஏன் தேவையில்லாத விஷயம்னா இவ்வளோ வருத்திக்கிட்டு சாமி கும்பிட சொல்லி எந்த சாமியும் சொல்ல ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள் நீ மகா மகத்துக்கு வந்தால் தான் நீ செத்தாக நீ வந்து சொர்க்கத்துக்கு போகணும் எந்த சாமியாக சொல்லிச்சா கிடையவே கிடையாதுங்க நீங்கள் உங்கள் வீட்டில் அமைதியாக உட்காந்தாதான் சாமி தெரியும் நீங்கள் போய் கூட்ட நெரிசலை இடிப்பட்டு மிதிப்பட்டு சாமி பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது உட்காருங்க உங்கள் வீட்டில் வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க பக்கத்தில் இல்லாதவங்களுக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்க தர்மம் பண்ணுங்கள் அந்த தர்மத்தில் தான் அவன் வந்து வாழ்க்கை வைக்க முடிய இந்த மாதிரி வந்து மகா போனால் புண்ணியம் கிடைக்கும் அங்கே போனால் இது கிடைக்கும் பச்சை சேலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போயிடும் இதெல்லாம் வந்து அம்பகான விஷயம் தான தர்மங்கள் பண்ணுங்கள் வேண்டாம் சொல்லுவாங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் நம்ம ஊரை விட்டுட்டு ஏதோ ஒரு ஊரில் போயிட்டு கொண்டு போயிட்டு காசை கொட்டிக்கிட்டு நேரம் விரையும் வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் அங்கே போயிட்டு உட்காரலாம் வந்து ரொம்ப அம்பகான விஷயம் தயவுசெய்து இப்போ திருப்பி போகணுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த வீடியோ போட்டு தயவு தயவுசெய்து போகாதீங்க பக்கத்தில் இருக்கிற நம்ம சாமியை கும்பிடுங்க மனசார இது பண்ணுங்கள் உங்கள் புள்ள குட்டிகளை பாருங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்குது புள்ள குட்டிக்கு ஒரு ரூபா கொடுக்காது கோடி கணக்கில் வச்சிருக்கு கேட்டால் ஒரு புள்ள லவ் பண்ணிட்டு போயிட்டான் ஒருத்தன் பிள்ளை என்னை பார்த்து பேசலை அவன் நான் சொல்படி கேட்கல எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சுன்னு சொல்லி தனியாக உட்காந்து கோடிக்கணுன்னு சொத்து யாருக்குமே ஒரு போய் அதுபோயமாக அவன் இது போயிட்டுருக்கு இங்கே பாவம் அந்த பிள்ளைங்களாம் வந்து கஷ்டப்பட்டுருக்கு நம்ம பக்கத்தில் பெருமாள் கோயிலை வந்து விலை கேட்கறது கூட என்ன இல்லை ஈஸ்வரன் கோயிலில் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதெல்லாம் இவங்க போய் எங்கேயோ இருக்கிறது கண்டிப்பாக உள்ள பக்கத்தில் இருக்கிற சாமி தான் உங்களுக்கு கை கொடுக்கும் என்னையுமே சாமி கும்பிட்றது தான் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் சாமியை பிடிங்கன்னு தான் சொல்லிட்டு உலர்ந்து விடை லட்சுமி லட்சுமிதாரர் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்